வீட்டில் உண்ணாவிரதம் இருப்பது இருக்குல்ல, அது வந்து இந்த பெண் அடிமைத்தனத்திற்கு ஒரு எதிரானதாக இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பெண்கள் அச்சுறுத்துறாங்க, நான் சமைச்சா நீ சாப்பிட்ணும், நான் அப்படிங்கிற மாதிரி சமைச்சு சமைச்சு வச்சுருவேன், நீ சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், உனக்கு பசிக்கலைனாலும் சாப்பிட்ணும், பிடிக்கலைனாலும் சாப்பிட்ணும். இப்படி பெண்கள் ஒரு ஆண்கள் இப்போ வீட்டில் உள்ள மற்றவர்கள் மீது ஒரு அச்சுறுத்தலை, அந்த அடிமைத்தனம் என்பது அது அந்த அளவுக்கு அது ஒரு அச்சுறுத்தல், அது அது சும்மா கிடையாது. அதுபோல் வந்து ஒரு ஆணும் வந்து உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் நீ சமைச்சிக்கிட்டே இருக்கணும், உன் வேலையை நீ செய்யணும், செஞ்சுட்டு தான் நீ ரெஸ்ட் எடுக்கணும். அந்த மாதிரி அவன் அச்சுறுத்துறான். பெண்களை அடிமைப்படுத்தும் போது பெண்களை வந்து அவன் அச்சுறுத்திக்கிட்டு இருக்கான். உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் சரி, உன்னால் முடியலைனாலும் சரி, நீ உணவை சமைத்து வைத்து விட வேண்டும், எனக்கு தயாராக வச்சிடணும், உனக்கு உடம்பு சரியில்லைனாலும் எனக்கு தேவையானதை நீ பூர்த்தி பண்ணு அப்படின்னு அச்சுறுத்துறான். அதுபோல் பெண்ணும் என்ன பண்ணுறான்னா, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட நான் உனக்கு தேவையான சமைச்சு வச்சுருவேன், நீ உனக்கு பசிக்கலைனாலும் பிடிக்கலைனாலும் நீ சாப்பிட்டாகணும், உண்ணாவிரதமே இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வேளா வேளைக்கு நான் சமைச்சு வச்சுருவேன்ப்பா, நீ கேட்குறதெல்லாம் இப்போ இதுதான் வந்து அவங்க வீட்டிலே தான் அதே வேலையாக மாற்றி, இங்கே பாதி பெண்கள் அப்படி தான் இருக்காங்க, அதே வேலையாக மாற்றி வீட்டிலே இருக்காங்கள்ல, இது ஒரு அச்சுறுத்தல். அப்போ இந்த நீ உண்ணாவிரதம் இருக்கிறனாலே, உண்ணாவிரதம் இருக்கிற, உணவில் கட்டுப்பாட்டோடு இருக்கிற அப்படின்னாலே இது இந்த பெண்ணடிமைத்தனம் என்கிற அந்த அச்சுறுத்தல் இருக்குல்ல. ஒரு பெண் வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிற அப்படின்னா அப்போ அவளும் என்ன பண்ணுறா, இந்த மாதிரி இந்த அச்சுறுத்தலிலிருந்து விடுபட்டு சுதந்திரமாக உணவு முறைகளில் சுதந்திரத்தை பார்க்கிறார். பிடிச்சாதான் சாப்பிட்றது, பசிச்சாதான் சாப்பிட்றது, நான் இதை சாப்பிட மாட்டேன், நான் சாப்பிடக்கூடாத உணவுகளை தவிர்ப்பது, இந்த மாதிரியான ஒரு உணவு முறைக்கு நம்ம போகிறோம். அதற்கு தடையாக இருப்பது இந்த அடிமைத்தனம் தான். பெண்கள் வேளா வேளைக்கு சமைச்சு சமைச்சு வைக்கிறாங்கல்ல, அந்த அடிமைத்தனம் தான் நமது சுதந்திரமான உணவு முறைக்கு தடையாக இருக்கிறது. நாம் சுதந்திரமாக உணவை உண்பதற்கும் உண்ணாமல் பட்டினி கிடப்பதற்கும் நமக்கு உரிமை இருக்குது. ஆனால் அந்த உரிமையை நம்மளால் பயன்படுத்த முடியாது. நம்மை அச்சுறுத்துகிறார்கள், இந்த பெண்கள் வந்து அச்சுறுத்துகிறார்கள். நான் சமைச்சு வச்சுருவேன், நீ பிடிக்கலனாலும் சாப்பிடணும், பசிக்கலைனாலும் சாப்பிடணும், மீந்து போயிடக்கூடாது, குப்பையில் போடக்கூடாது, நீ உன் வயிற்றுல போட்டுக்க, அந்த மாதிரி பல அச்சுறுத்தல்கள் இங்கே இருக்குது. அந்த அச்சுறுத்தலுக்கு பயந்துக்கிட்டு இவங்க சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்பு குண்டாயிடுறாங்க. அதனால் நாம் வந்து இந்த அப்போ நீங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும்னு வச்சுங்களேன், நான் சோறு சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, சோறு சாப்பிட மாட்டேன், நான் பட்டினி கிடக்க போகிறேன் அப்படி இருக்கும்போது அப்போ பெண்களுக்கு வந்து அந்த அடிமைகளாக இருக்கிற பெண்களுக்கு குழப்பம் வந்துடும். என்னடா இது, அப்போ நமக்கு வந்து அப்போ அவங்க வேலையை அவங்களால செய்ய முடியாது, அவங்க வேலையில் நிறைய சிரமங்கள் வரும். இவர் இதை சாப்பிடுவார், அப்போ பிடிச்சாதான் நான் சாப்பிடுவேன், எனக்கு பிடிச்சிருந்தா தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு ஆண் சொல்லணும். அல்லது ஒரு வீட்டில் பெண்களும் வந்து எல்லா பெண்களும் அடிமையாக இருக்க மாட்டாங்க. அம்மா வந்து அடிமையாக இருப்பாங்க, மகள் வந்து படிச்சுட்டு சுதந்திரமாக இருப்பாங்க. அவங்க உணவு அவங்க சமைக்க மாட்டாங்க. இந்த மகளுடைய உணவையும் அந்த அம்மா தான் சமைப்பாங்க. அப்படிங்கும்போது அந்த பெண்ணும் அந்த ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துகிறார். அப்படி இருக்கும்போது அந்த பெண்ணும் நீ உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிச்சு பாரு, ஏன்னா உனக்கு பிடிச்சாதான் நான் சாப்பிடுவேன், எனக்கு பசிக்கலைன்னா நான் சாப்பிட மாட்டேன், அல்லது அளவோடு தான் சாப்பிடுவேன், போதும்னா அவ்வளோதான் எந்திரிச்சிருவேன். அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றது கூட எங்கள் அச்சுறுத்தல் தான். நான் சமைச்சிட்டேன், நீ சாப்பிட்டு தான் ஆகணும், மிச்சம் வச்சிடக்கூடாது, மீதி வச்சிடக்கூடாது, உன்னை நம்பி தான் நான் சமைச்சேன் அப்படின்னு அவங்க பயமுறுத்துகிறாங்க பெண்கள். அதனால என்னென்னா நிறைய சாப்பிட்றாங்க. போதும்னா கூட நிறைய சாப்பிட்றாங்க, வீணாயிடும், அப்புறம் திட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி அச்சுறுத்தல்கள்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னா முதல்ல உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. பட்டினி சாப்பிடாம இருக்க கூட உங்களுடைய உரிமை தான். விருப்பம் இருந்தால் சாப்பிடுங்க, விருப்பம் இருந்தால் சாப்பிடுங்க, பட்டினி கிடங்க. இதெல்லாம் அந்த அடிமைகளாக இருக்கிற பெண்கள் இருக்காங்களா, சமைச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க வேலை வேலைக்கு, அவங்களுக்கு எதிரான ஒரு நடைமுறை. அப்புறம் விருப்பம் இருந்தால் சாப்பிடுங்க, பட்டினி கிடக்கணுன்னா கடங்க, உணவு வீணாக போனால் போயிட்டு போகுது, நீ சமைச்சு வைக்கிறது வீணாக போனால் போயிட்டு போகுது. அது மாதிரி நீங்கள் வந்து உங்கள் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிங்க. இதுதான் சாப்பிடுவேன், இதுதான் சாப்பிட மாட்டேன், இது சாப்பிட மாட்டேன், நான் குறைவாக தான் சாப்பிடுவேன், நிறைய சாப்பிட மாட்டேன், பிடிச்சிருந்தா தான் சாப்பிடுவேன், பிடிக்கலாம் சாப்பிட மாட்டேன், நான் இன்றைக்கி உண்ணாவிரதம் இருக்க போகிறேன், அப்புறம் கடைசியில் வந்து நான் எனது உணவை நானே சமைச்சிக்கிறேன் அப்படிங்கும்போது என்னடா இது, நம்ம அடிமைத்தனத்துக்கே வெயிட் வைக்கிறோம், நம்ம வந்து வீட்டில் சமைக்கிறோம் அப்படிங்கிற பேரில் மற்றவங்கள சோம்பேறி ஆக்கிட்டு வீட்டில் நம்ம சொகுசாக இருந்துகிட்டு இருக்கோம். ஒரு வாழ்க்கையில் உள்ள சவால்களை வெளியில் போய் எதிர்கொள்ளாமல் வீட்டுக்குள்ளே ஒரு சும்மா தேவையில்லாத சவால்களை உருவாக்கி மற்றவங்கள சோம்பேறியாக்கி நம்ம ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ அதுக்கே இவன் வேட்டு வைக்கிறாங்க. உணவு கட்டுப்பாடுங்கிற பேரில் நமக்கு என்ன பண்ணுறாங்க, விரும்பினா தான் சாப்பிடுவாங்களாம், பிடிச்சாதான் சாப்பிடுவாங்களாம். அப்புறம் வந்து இப்போ புது புதிய உணவுகளை வேறு சாப்பிட போகிறாங்களாம், குறைவாக தான் சாப்பிடுவாங்களாம், பசிச்சா தான் சாப்பிடுவாங்களாம், சில டைமில் உண்ணாவிரதம் இருப்பாங்களாம், அப்புறம் அவங்களே அவங்க உணவை சமைச்சுப்பாங்களாம். அப்போ என்ன, இப்போ வந்து நாங்கள் வந்து அடிமையாக இப்போ வீட்டில் இருக்கிற பெண்கள் எங்களுடைய வேலை வாய்ப்பை நீங்கள் தட்டி பறிக்கிறீர்களா அப்படின்னு பெண்களுக்கு கோபம் வரும். அதனால் பெண் அடிமைகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு எதிராகவும் நாம் போராட, எப்படி நீங்கள் ஆண் சர்வாதிகாரத்துக்கு எதிராக பெண்கள் போராடணும்னு சொல்கிறீங்களா, அதுபோல் இந்த அடிமைகளாக இருக்கிற பெண்களுக்கு எதிராகவும் இப்போ ஆண்களும் பெண்களும் போராடணும். போராடினா தான் உங்களால் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியும். உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு புரட்சி, சாதாரண விஷயம் கிடையாது. நான் என்னுடைய வீடியோக்களில் உணவு கட்டுப்பாட்டை பற்றி தொடர்ந்து பேசிட்டு வரேன். அதான் அடிப்படை புரட்சி. உணவு கட்டுப்பாடு, உனது உணவு உனது விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு மிகப்பெரிய புரட்சி. அது ஒவ்வொரு வீட்லேயும் நடக்கின்ற ஒரு புரட்சி. அவ்வளோ ஈஸியாக உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க முடியாது. ஒரு குப்பை உணவுகளை, நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்றது அது ஒன்றும் புரட்சி கிடையாது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை, சோறுலாம் சாப்பிட்றது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அதை வந்து வேலை வேலைக்கு வீட்டில் அடிமையாக்கப்பட்ட பெண்கள் வேலை வேலைக்கு உங்களுக்கு சமைச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து பட்டினி கிடக்கிறதா இருந்தாலும் பட்டினி, குறைவாக சாப்பிட்றதா இருந்தால் குறைவாக, பிடிச்சாதான் சாப்பிட்றது, பிடிக்காததை ஒதுக்குறது, அப்புறம் ஆரோக்கியத்தை தருகிற புதிய உணவுகளை சாப்பிடுவது, இந்த மாதிரி நடைமுறைகளை புகுத்தும் போது அதற்கு எதிராக யார் வந்து நிற்பாங்கன்னா, சமைப்பதையே வேலையாக வைத்திருக்கிற அந்த அடிமைகளாக்கப்பட்ட பெண்கள் தான் உங்கள் முன்னாடி வந்து நிற்பாங்க, தடையாக வந்து நிற்பாங்க. உங்கள் முன்னாடி உங்களை உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு மதிப்பு இல்லாமல் போயிடுது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் உணவு கட்டுப்பாடு என்பது ஒரு மேன்மையான ஒரு விஷயம். நீ வந்து ஒரு சும்மா சாதாரண உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்க, அதுலேருந்து நீ மேன்மையான நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்க, அதுலேருந்து உன்னை மேம்படுத்திக்கிறது.
கஷ்டப்பட்டால் தான் மேம்படுத்த முடியும். கஷ்டப்பட்டால் தான் அந்த உணவுகளை நீ சாப்பிட முடியும். அதை சாப்பிடுவதற்கு நமக்கு கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சாப்பிட்ற அந்த நல்ல உணவுகள் அதுதான் உனக்கு நன்மையை தரும். நீ இப்போ சாப்பிட்றது எல்லாமே போதை உணவுகள், உன்னை அடிமைப்படுத்தக்கூடிய உணவுகள். அடிமைப்படுத்தி உனக்கு நோயை தரி சீக்கிரமாக உன்னை சாகடிக்கிற உணவுகளை தான் இந்த பெண்கள் வந்து அடிமைகளாக இருக்கிற வீட்டில் இருக்கிற பெண்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சமைத்து போட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய சேவை என்பது சேவை இல்லை, உங்களுக்கு சமாதி கட்டுவதற்கு சீக்கிரமாக நோயை தந்து எல்லாத்துக்கும் நோயை தந்து அந்த உணவை தான் பெண்கள் வந்து வீட்டிலேயே உட்காந்து எங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃப்ன்ற பேரில் வேலை வேலைக்கு சோறு, பூரி, பொங்கல், தோசை, வடை, பாயாசம், இட்லி, பிரியாணி அப்படின்னு என்னத்தை சமைச்சு போடுறாங்கன்னா நோய்களை தருகிற உணவுகளை தான் அவங்களுக்கு சமாதி கட்டுற வேலையை தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் உணவு என்பது உங்கள் உரிமை, உங்கள் சுதந்திரம். அதனால் அதை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வாங்க. நீ சாப்பிட்றதும் சாப்பிடாமல் இருக்கிறதும் பட்டினி கிடக்கிறதும் நல்ல உணவுகளை சாப்பிட்றதும் அல்லாத உணவுகளை தவிர்ப்பதும் அது உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கணும். சமைக்கின்ற உரிமையை நீங்கள் மீட்டெடுங்கள். அது உங்களுக்கான உரிமை. அது ஒரு வேலையாக பார்க்காதீங்க, அது உங்களுடைய உரிமையாக பாருங்கள். நான் என்ன உணவு சாப்பிடணுங்கிறது, எவ்வளோ சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், இப்போ சாப்பிடணுமா வேண்டாமா அப்படிங்கிற அத்தனை உரிமைகளையும் நீங்கள் உங்கள் கைக்கு கொண்டு வாங்க. அது ஒரு புரட்சி, அது புரியுங்களா? அதனால் வந்து ஒவ்வொரு வீட்டிலும் நடக்க வேண்டிய புரட்சி. அப்போ தான் அந்த புரட்சி நடந்தால் மட்டும்தான் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும்.